பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 26. நீங்கள் வேண்டிய மட்டும் உண்டு நிறைவடைவீர்கள். உங்களை வியத்தகு முறையில் நடத்தி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை போற்றுவீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை தாங்கியமைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு புதிய புதிய வார்த்தைகளை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தோடு அந்த நாளை தொடங்குவதற்கு உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி. யாரிடம் எப்படி பேச வேண்டும், மற்றவர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் அடிப்படையில் ஞானத்தின் ஒளியில் எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். கடந்த மாதத்திலே அற்புதமாய் நீர் எங்களை வழி நடத்தினீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. சில நேரங்களில் உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. சில காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறவில்லை என்பதற்காக விசுவாச குறைவோடு உம்மை தேடாதபடி, திருப்பலிக்கு வராதபடி, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்திருக்கின்றோம். அதன் மூலம் இன்னும் அதிகமாக நாங்கள் உள்ளத்தில் காயமடைந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உள் உணர்வுகளில் வேதனை அடைந்திருந்திருக்கின்றோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாய் எங்களை வழிநடத்திடுவீராக. ஒருவேளை உம்மை விட்டு வழி விலகி தவறி விழுந்தாலும் ஒரு தந்தைக்குரிய அன்போடு எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நாளும் அவமானம் அடைவது இல்லை. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நாளும் மற்றவருடைய கரங்களில் நிந்தைக்கு உள்ளாக்கப்பட மாட்டோம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர். நீரே பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றீர். எங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து எங்களை ரசித்து பார்க்கின்றீர். எங்களை மென்மேலும் உயர்த்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த மாதத்திலே நல்ல ஒரு மழையை கொடுப்பீராக.
அநேக மக்கள் ஆண்டவரே தண்ணீருக்காக கஷ்டத்தோடு இருப்பதை பார்க்கின்றோம். அதற்கு மேலாக மிருக ஜீவராசிகள், காட்டில் வாழக்கூடிய அனைத்து மிருகங்களும் தண்ணீர் கிடைக்காமல் அங்கும் இங்கும் அலைவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களின் பொருட்டு, அந்த மிருகங்களின் பொருட்டு நீர் மனம் இறங்கி நல்லதொரு மழையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் அவனுடைய குடும்பத்தில் நிலைத்திருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லோரும் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து சாபமாக மாறி அநேக ஆசீர்வாத தடைகள் வருவதற்கு காரணமாய் இருக்கின்றது. அதே போல் ஒரு நகரத்தில் உள்ளவர்கள் பாவம் செய்யக்கூடிய வேளையிலே அந்த இடத்திலே மழை பொழியாமல் பஞ்சம் ஏற்படுகின்றது. அதே போல் ஒரு நாடு மாறுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, உமது திரு பெயரை சொல்லி மன்றாடக்கூடிய வேளையிலே உமது கல்வாரி சிலுவையை தேடி வரும் பொழுது தகப்பனே, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. உமது திரு பெயரை நாங்கள் சொல்லி வேண்டக்கூடிய வேளையிலே நீர் மாந்தர் யாவர் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பொழிகின்றீரே. தகப்பனே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்கள் அனைவரையும் நிரப்பிடுவீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கக்கூடிய பலத்தை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகள் மீது கருணை காட்டிக்கொண்டு இருக்கின்றீரே. எனவேதான் ஒவ்வொரு நாளும் வியத்தக முறையில் எங்களை நடத்தி கொண்டு இருக்கின்றீர். உமது பெயரை சொல்லி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே நாங்கள் தப்பி பிழைக்கின்றோம், உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்றோம். இனிமேல் இந்த மாதத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உட்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாயிருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சில நேரங்களில் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்தபடியினால் எல்லாவித ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இருக்கின்றோம். சில நேரங்களில் மனிதர்களை நம்பி ஏமாந்து போய் இருக்கின்றோம். மனிதர்களை நம்பி பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே, மீகா 7:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கி இருப்பேன், என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன், என் கடவுள் எனக்கு செவிசாய்த்து அருள்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக இரு கரங்களை விரித்து இதோ அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் இருந்து செபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உம்மையே விழிப்புடன் பார்த்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்களை மீட்க நீர் கடந்து வந்ததை போல் ஆண்டவரே விண்ணக ஆசீர்வாதங்களினால் நிரப்புவீராக. நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அதிகரித்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பம் செலுத்தி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அபிரகாமை ஆசீர்வதித்ததை போல் நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உமது விருப்பத்தின்படி எங்களை நடத்திடுவீராக. உமது திட்டத்திற்கு ஏற்ப எங்களை வழி நடத்திடுவீராக. இந்த மாதம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதத்திலே என் ஆண்டவருடைய விருப்பம் நிறைவேறவும், என் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவரே நீரே நீதி உள்ளவர். ஆண்டவரே, உம் செயல்கள் எல்லாம் நேரியவை, உம் வழிகள் அனைத்திலும் இரக்கமும் உண்மையும் விளங்குகின்றன. நீரே உலகின் நடுவராய் இருக்கிறீர் என்றும் தோபித்து 3வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் தண்டிக்காதபடி மேன்மேலும் ஆசீர்வதித்து எங்களை உயர்த்துகின்றீர். தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களை உயர்த்தி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எடுத்து மாற்றி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த மாதத்திலே என் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நோயினால் துன்ப துயரங்களோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் ஐசியூவில் கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனையில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிடுவீராக. சாகும் தருவாயில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, என்னுடைய குடும்பத்தை விட்டு போய்விடுவேன் நாம், என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே, என் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கையை பார்க்க வேண்டுமே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு இத்துயரத்தில் இருந்து என்னை விடுவிப்பது யார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி கூக்குரல் இடக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. கடந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த நாளில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். தகப்பனே, அந்த ஆத்துமாக்கள் அனைத்தும் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே எவ்வளவோ துயரங்களோடு இருக்கின்றோம். இந்த துயரங்களிலிருந்து ஒரு மீட்பையும் ஒரு வல்லமையும் பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.